தமிழ். வீரம் என்றால் என்ன என்று இந்த உலகத்திற்கே பறைசாற்றிய எங்கள் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் இருக்கும் திசை நோக்கி வணங்கி, எங்களுக்கெல்லாம் அரசியல் பாடம் எடுத்துக் கொண்டிருக்கும் எங்கள் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இருக்கும் திசை நோக்கி வணங்கி, இன்று இந்த சிறுவலியம் ஊராட்சியில் ஒரு சின்னதா ஒரு நிகழ்வு எல்லா கிராமத்திலையும் தொடர்ந்து பண்ணிட்டு வரோம். ஒவ்வொரு கிராமமா போய் இப்ப மற்ற கட்சிகள் மாதிரி வந்து பெரிய பண பலமோ பொருளாதார பலமோ அரசியல் பலமோ எதுவும் மற்ற ஒரு அனாதை பிள்ளைகள் போல ஒரு கையறு நிலையில ஈழத்துல நடந்த ஒரு இன அழிப்பு இந்த நம்முடைய தமிழர் நிலத்திலையும் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக அப்படிப்பட்ட வழிகளை தாங்கி இந்த அரசியல் களத்திற்கு வந்திருக்கிற இந்த எளிய பிள்ளைகள் உங்க கிராமத்தை நோக்கி வந்திருக்கிறோம். எத்தனையோ அரசியல்வாதிகளை நீங்க பார்த்திருப்பீங்க, எத்தனையோ அரசியல் தலைமைகளை நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த எளிய பிள்ளைகளும் என்ன பேசுறாங்க, எப்படிப்பட்ட ஒரு அரசியலை முன்வைக்கிறாங்கன்னு நீங்க கொஞ்சம் உற்று நோக்கணும். தம்பி சொன்ன மாதிரி இன்னைக்கு அரசியல்னாவே வந்து ஒரு பணம் அப்படின்றது வந்து ஒரு பிரதானமாயிடுச்சு. நீங்க சற்று சிந்திச்சு பார்க்கணும். ஒரு சாதாரண ஒரு ஊராட்சி மன்ற தலைவரோ இல்ல கவுன்சிலரோ இல்ல ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு இங்க போட்டியிடக்கூடிய ஒரு வேட்பாளர் வந்து கிட்டத்தட்ட ஒரு வாக்குக்கு குறைந்தது ஒரு 500ல இருந்து 1000 ரூபாய் கொடுக்குறாருன்னா எவ்வளவு வாக்கு இருக்குன்னு சிந்திச்சு பாருங்க. 2.5 லட்சம் வாக்குகள் இந்த சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியில பதிவாச்சு. அப்ப இந்த 2.5 லட்சம் வாக்குகளுக்கு எத்தனை கோடிகளை இவர்கள் வாக்குக்கு செலவு பண்ணிருப்பாங்க? அது இல்லாம நாமினேஷன் செலவு, தன தன சாராயம், போக்குவரத்து, இத்தனை கோடிகளை செலவு செஞ்சு வெற்றி பெற்று வரக்கூடிய ஒரு வேட்பாளர் உங்களுக்கு நல்லதுதான் செய்ய வராருன்னு நீங்க எப்படி நம்புறீங்க? சிந்திச்சு பாருங்க. குறைந்தது ஒரு 20 கோடி ரூபாய் செலவு பண்றாருங்க. இவர் ஒரு தொழில் பண்றாரு, அண்ணன் ஒரு தொழில் பண்றாரு, எல்லாரும் ஒரு தொழில் செய்யறாங்க. அப்ப அந்த தொழிலுக்கு வந்து ஒரு பணத்தை முதலீடா போடுறாங்க. ஒரு 1 லட்சமோ 2 லட்சமோ 5 லட்சமோ முதலீடு தொகையா போடுறாங்க. ஏன் போடுறாங்க? நம்ம அந்த தொழிலை தொடங்கி அதுல இருந்து இன்னும் கூடுதலா ஒரு 5 லட்சத்தை சம்பாதிச்சிடலான்ற ஒரு நம்பிக்கையில தான் போடுறாங்க. அப்போ ஒரு அரசியலுக்கு வரக்கூடிய ஒரு வேட்பாளர் மக்களுக்கு சேவை செய்ய வராரா? பணத்தை எடுத்துட்டு வந்து முதலீடா போட்டு நம்ம வெற்றி பெற்று வந்த உடனே 10 கோடி செலவு பண்ணிட்டோம், ஒரு 30-40 கோடி சம்பாதிச்சிடும்ன்ற நம்பிக்கையில வராரா? சிந்திச்சு பாருங்க. அப்படி ஒரு நம்பிக்கையில் முதலீடா போட்டு நம்ம வந்து சம்பாதிச்சிட முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேட்பாளருக்கு நீங்க எப்படி நீங்க வாக்கு செலுத்துறீங்க? தொடர்ந்து எல்லாருமே என்ன அப்படின்னா ஜெயிக்கிற கட்சிக்கு வாக்கு செலுத்துவோம், ஜெயிக்கிற கட்சிக்கு வாக்கு செலுத்துவோம்னு சொல்லி ஏதாவது ஒரு கட்சி இந்த நிலத்துல இந்த மாதிரி பணம் கொடுக்காம, சாதிய பின்புலம் இல்லாம, பொருளாதார பின்புலம் இல்லாம ஏதாவது ஒரு கட்சி தனித்து அண்ணன் சீமான் அவர்கள் போல போட்டியிட தயாரா இருக்கா? எங்களோட கேள்வி அதுதான். அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் யாரை நம்பி நிக்கிறாரு? அது போன்ற பணத்தை நம்பி நிக்கிறாரா? இல்ல சாராயம் கொடுத்தா நம்ம வென்று முடியும் நிக்கிறாரா? அவர் உங்களை போல ஒரு கிராமத்திலிருந்து அடிப்படையிலிருந்து வந்த ஒரு எளிய மகன். அண்ணன் சீமான் அவர்கள் இந்த மக்களுக்காக தினம் தினம் போராடாத ஒரு போராட்டத்தை சொல்லுங்க. மீனவர்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? முதல் ஆளா அண்ணன் சீமான் அவர்கள் குரல் கொடுக்கிறாரு. மாணவர்களுக்கு கல்லூரியில் ஏதாவது பிரச்சனையா? முதல் ஆளா அண்ணன் சீமான் அவர்கள் குரல் எழுப்புறாரு. இந்த சமூகத்துல செவிலியர்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? மருத்துவர்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? அன்றாட உழைக்கக்கூடிய ஒடுக்கப்படும் சமுதாயங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? முதல் ஆளா அண்ணன் சீமான் அவர்கள் களத்துல நிக்கிறாரா இல்லையா? அப்ப இதை விட கிட்டத்தட்ட 200 வழக்குகள் அண்ணன் சீமான் அவர்கள் மேல இருக்கு. 200 வழக்கு, 200 வழக்கு அண்ணன் சீமான் அவர்கள் மேல இருக்கு. தேசிய பாதுகாப்பு சட்டத்துல அண்ணன் 2 முறை கைதாகி இருக்காரு. இவ்வளவு கஷ்டங்கள் மக்களுக்காக தினம் தினம் படுற ஒரு தலைவரை நீங்க தேர்ந்தெடுக்காம சரியா தேர்தலுக்கு வந்து வாக்குக்கு 1000 ரூபாய் பணம் கொடுத்தோன்னே அப்படி ஒரு வேட்பாளருக்கு நீங்க வாக்கு செலுத்துறீங்க. இதெல்லாம் நீங்க சிந்திச்சு பார்க்கணும். எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை இந்த வேட்பாளர் வைக்கிறாங்க? ஆனா நாம் தமிழர் கட்சி எந்த மாதிரி மாற்றத்தை வைக்குது? ஏன் நீங்க இதை பத்தி நீங்க ஒரு தேடலே உங்களுக்கு இல்ல? நம்ம ஒரு ஆடை எடுக்கிறோம், ஒரு சட்டை எடுக்கிறோம், எத்தனை கடை ஏறி இறங்குறோம். ஒரு மாதம், 2 மாதம், 4 மாதம் போட்டு கழட்டி போடுற இந்த சட்டைக்கு எத்தனை கடை ஏறி இறங்கி நம்ம தேடுறோம். 5 ஆண்டு காலம் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிற ஒரு அரசியலை நீங்க ஏன் தேட மாட்டீங்க? ஒரு நல்ல தலைவன் யாருன்னு நீங்க ஏன் தேடல? ஏன் தேடல சொல்லுங்க? அப்ப சரியான அரசியலை தேடுங்க. புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றாரா இல்லையா? நீங்க எளிமையானதை ஒருபோதும் செய்யாதீங்க, சரியானதை செய்யுங்கன்னு சொல்றாரா இல்லையா? அப்ப புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கருடைய வழியில வர பிள்ளைகள் என்ன பண்ணணும்? சரியான அரசியல் நீங்க தேர்ந்தெடுக்கணுமா இல்லையா? இங்க இழிவானது எத்தனை பேர் வந்து இழிவா நம்மளை பாக்குறாங்க? ஒரு முறையாவது நீங்க சிந்திச்சு பாருங்க. இந்த மண்ணுல பிறந்த ஒரு மகன், தமிழர் நிலத்துல முதல் பட்டதாரி யாரு? அம்பேத்கருக்கு 33 ஆண்டு மூத்தவர் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன். அவர் என்ன சொல்றாரு? யாராவது உன்னை பறையன் என்று சொல்றான், ஆமா நான் தான் எந்திரிச்சு நின்றான். எந்த சொல் உன்னை இழி சொல் என்று சொல்லப்படுகிறதோ அந்த சொல்லை நீ எழுச்சி சொல்ல மாத்துன்னு சொல்றாரா இல்லையா? யார் யார் தயாரா இருக்கீங்க? யாராவது பார்ப்பனர்கள் இருக்கிற கூட்டத்துல நீங்க போய் யாரு பாங்க ஐயரு அப்படின்னு கேளுங்க, இதோ இருக்கிற வாழ் அப்படின்னு சொல்றானா இல்லையா பாருங்க. ஏன் நம்மளுக்கு அந்த திமுறை அந்த தெம்பு வர மாட்டேது? ஏன் அந்த சொல்ல நீ இழி சொல்ல நினைக்கிற? அப்போ நம்முடைய தாத்தா இரட்டைமலை சீனிவாசனை பத்தி நம்ம பேசுறதே இல்லை, மறந்துட்டோம். இன்னைக்கு நீங்க நல்லா சிந்திச்சு பார்க்கணும். சாதி ரீதியாக எல்லா பகுதிகளிலும் நம்ம பிரிச்சு வச்சிருக்கோம். இந்த தமிழ் குடிகள் எல்லாமே நம்ம ஒற்றுமையா இருக்க வேண்டிய குடிகள். நீங்க சிந்திச்சு பார்க்கணும்.
நாங்க என்ன சொல்ல வரோம்? நாம் தமிழர் கட்சி எந்த மாதிரி மாற்றத்தை வைக்குது? இந்த மாதிரி ஒரு ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட குடிகள் வந்து எந்த மாதிரி அரசியல் சார்ந்து நீங்க நிக்கணும்? முதல் முதல் இந்த சுதந்திரம் பெற்று இந்த 75 ஆண்டு காலத்துல இந்த சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியில ஆதி தமிழ் குடியில பிறந்த ஒரே ஒரு வேட்பாளருக்கு ஏதாவது ஒரு கட்சி வாய்ப்பு கொடுத்திருக்கா? சிந்திச்சு பாருங்க. ஏன் வாய்ப்பு கொடுக்கல? தனி தொகுதியா இருந்தா வாய்ப்பு கொடுத்துடலாம், பொது தொகுதியா இருந்தா கொடுக்க கூடாதா? ஏன் இவங்க மனுஷங்க இல்லையா? ஏன் அந்த கட்சிகளுக்கு நீங்க தொடர்ந்து வாக்கு செலுத்துறீங்க? உன்னை ஒரு மனுஷனா கூட அவன் மதிக்கிறது இல்ல, உன்னை வெறும் வாக்கா பாக்குறையா? இந்த சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியில ஒரு கட்சியோட ஒன்றிய செயலாளர் ஆதி தமிழ் குடி சார்ந்த பறையர் குடியில ஒரு ஒன்றிய செயலாளர் இருந்துட்டா நான் இங்க பேசாம நடந்து போயிடுறேன். சிந்திச்சு பாரு. திமுக அதிமுக ஏதாவது ஒரு கட்சியில ஒரு ஒன்றிய செயலாளர் இருக்கானா இந்த ஆதி தமிழ் குடி சார்ந்தவன்? நீ அவனுக்கு போய் சால்வை போட்டுட்டு இருக்க. நான் இருக்கேன் நாம் தமிழர் கட்சியில மாநில பொறுப்புல இருக்க ஆதி தமிழ் குடி சார்ந்தவன். இந்த அங்கீகாரத்தை கொடுத்தது என் உயிர் அண்ணன் சீமான். எத்தனையோ மாவட்ட பொறுப்பாளர்கள், எத்தனையோ தொகுதி பொறுப்பாளர்கள், மகளிருக்கு வாய்ப்பு கொடுக்கிற ஏதாவது ஒரு கட்சியை காட்டியா? மகளிருக்கு யாராவது வாய்ப்பு கொடுக்குறாங்களா? ரெண்டே இடம் தான் கொடுத்தாரு. பார்லிமெண்ட் எலெக்ஷனு திமுக சமூக நீதி பேசுற, சமத்துவம் பேசுற, பெண் உரிமை பேசுறல, எத்தனை இடம் கொடுத்த சொல்லு? ரெண்டு இடம், ரெண்டே ரெண்டு இடம். ஒண்ணு அவங்க மக ஸ்டாலின் ஐயாவுடைய தங்கச்சி கனிமொழிக்கு, இன்னொன்னு அவங்களுடைய சொந்தக்காரங்களே தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு. 40 சீட்டுல ரெண்டே ரெண்டு சீட்டு பெண்களுக்கு. நீ என்ன பெண் உரிமை பேசுற? அண்ணன் சீமான் அவரும் நம்ம தோக்குறோம் ஜெயிக்கிறோம். ஆணுக்கு பெண்ணெல்லாம் இல்ல தம்பி, ஆணும் பெண்ணும் சமம் சொல்லி 20 இடத்தை பெண்களுக்கு அண்ணன் கொடுத்தாரு. 20 இடம் ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரே ஒரு தலைவனுக்கு தான் இந்த நிலத்துல தகுதி இருக்கு. ஒரே ஒரு தலைவனுக்கு தான் தகுதி இருந்தது, அது எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன். இப்போ ஒரே ஒரு தலைவனுக்கு தான் தகுதி இருக்கு, அது எங்கள் உயிர் அண்ணன் சீமான். சிந்திச்சு பார்க்கணும். இப்படி ஒரு தலைவனை விட்டுட்டு நீ எங்க போய் தலைவனை தேடுற? எங்க போய் தேடுற? மருத்துவத்துல இன்னைக்கு நீட் தேர்வை எழுத முடியாம எத்தனை பிள்ளைங்க சூசைட் பண்ணிக்குது, எத்தனை பிள்ளைங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க. நீங்க என்னப்பா மருத்துவத்துல நீங்க பெரிய புரட்சியை கொண்டு வந்தீங்கன்னு நீங்க கேட்கலாம். மருத்துவம் எங்களுடைய ஆட்சி வருது, எங்களோட ஆட்சியில அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளோட பிள்ளைகளும் அரசு மருத்துவமனையில தான் சிகிச்சை பார்க்கணும்ன்ற சட்டத்தை நாங்க போடுவோம். அப்படி சட்டம் போடும்போது முதலமைச்சரோட பிள்ளைகளும் முதலமைச்சரும் அமைச்சரும் போயிட்டு ஒரு அரசு மருத்துவமனையில சிகிச்சை பார்க்கும்போது அந்த மருத்துவத்தோட தரம் எப்படி இருக்கும் சிந்திச்சு பாரு, எப்படி இருக்கும்? அப்ப எளிய மக்கள் போனாலும் அதே மருத்துவம், நாட்டின் முதல் குடிமகன் போனாலும் ஒரே மருத்துவம் தான். அப்படிப்பட்ட மருத்துவத்துல புரட்சி கொண்டு வருவோம். நீ சொல்லு, ஏதாச்சும் ஒண்ணு சொல்லு, மருத்துவத்துல என்ன கொண்டு வருவ? கல்வியில என்ன புரட்சி கொண்டு வருவோம்? கல்வியில எங்க ஆட்சி வருது, முதலமைச்சர் மகனாயிரு, அரசு அதிகாரி மகனாயிரு, ஏழை எளிய கடைசி பாமர குடியினோட மகனாயிரு, யாரா இருந்தாலும் அரசு பள்ளிக்கூடத்தை தான் படிக்கணும்ன்ற சட்டத்தை ஏற்றுவோம். அப்ப அந்த சட்டம் வரும்போது என்ன ஆகும்? முதலமைச்சர் பிள்ளை ஒரு அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிறான், அமைச்சரோட பிள்ளை ஒரு அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிறான் போது தன்னால கல்வியின் தரம் உயரும்.
ஆசிரியர் எவனாவது தாமதமா வருவானா? இல்ல கல்வியினோட தரம் எப்படி இருக்கும் சிந்திச்சு பாரு. அப்படி ஒரு தரத்தை நாங்க உயர்த்துவோம். குடி தண்ணீர் விற்பனைக்கு அல்ல, பேன். இலவசமா மக்களுக்கு குடி தண்ணீரை வழங்கணும்னு அறிவிச்ச ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தான்யா. சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு டாஸ்மாக்ல ஊத்தி கொடுக்குறான் பாருங்க. இங்க இருந்து போனீங்கன்னா ஒரு டாஸ்மார்க் இருக்கு. அந்த டாஸ்மாக்ல ஊத்தி கொடுக்குறோம் அரசு ஊழியர். அப்போ ஏன் விவசாயம் செய்யற நம்ம வீட்டுல இருக்கிற ஆத்தாவும் அப்பனும் அரசு ஊழியரா இருக்க கூடாது? கேள்வி கேட்ட ஒரே ஒரு தலைவர் அண்ணன் சீமான் தானே. சீமான் தானே. ஏன் விவசாயம் அரசு தொழிலா இருக்க கூடாதா? கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு அரசு தொழிலா இருக்க கூடாதா? ஏன் இருக்கக்கூடாது? இத பார்த்தா வந்து எல்லாருக்கும் ஒரு சிரிப்பா இருந்தது. இந்த ஊராட்சியில முதல் முதல்ல இப்போ இந்த மாதிரி நிகழ்ச்சி ஏற்படுத்தும் போது எல்லாருக்குமே இது ஒரு வேடிக்கையா இருந்திருக்கும். என்னடா இது 50 ஆண்டு கால அரசியல் பண்றான், 40 ஆண்டு கால அரசியல் பண்றான், சில பேரால இதுலயே ஆட்சியை பிடிக்க முடியல, இவங்க வந்து என்ன மாற்றத்தை உண்டாக்கிட்டாங்கன்னு நீங்க நினைக்கலாம். நாங்க செஞ்சிருக்கிறோம். நாம் தமிழர் கட்சி பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து அவர்களின் உரிமைகளுக்காக நின்று இன்று வரை ஒண்ணுங்க அண்ணன் கட்சி ஆரம்பிக்கிறாரு. முதல் முறை முதல் மேடை இந்த தேசிய கட்சி இது நாள் வரை திருடுன இந்த திராவிட கட்சிகளோட கூட்டணியே இல்ல அப்படின்னு சொன்னாரு. இன்று வரை இந்த 15 ஆண்டு காலத்துல சொன்ன கொள்கையில உறுதித்தன்மையோடு இருந்து 2% வாக்கு, 4% வாக்கு, 7% வாக்கு, 8.5% வாக்கு என்று 8.5% வாக்கு பெற்று இன்று மாநில அந்தஸ்து பெற்றிருக்கு நாம் தமிழர் கட்சி. மாநில அந்தஸ்து பெற்றிருக்கு. கொஞ்சம் நீங்க சிந்திக்கணும். 8.5% பணமும் கொடுக்கல, இவன் சாதி பார்த்து வேட்பாளர் போடல, இவனுக்கு ஒரு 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 பண பின்புலமும் இல்ல, சாதாரண பேச்சு, மக்களுக்கான எல்லா களத்திலையும் நிக்கிறான். 8.5% வாக்கு இவன் தொட்டுட்டான். இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை செலுத்தி நம்ம இவனுக்கு வாக்கு செலுத்தினா ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை அந்த மண்ணுல நம்ம உண்டாக்கலான்ற அந்த எண்ணம் உங்களை ஒவ்வொரு மனசுலயும் வரணும். அதனால்தான் நாங்க ஒவ்வொரு கிராமம் கிராமமா வந்து உங்களால சந்திச்சு பேசிட்டு இருக்கோம். நீங்க சிந்திச்சு பார்க்கணும், எத்தனை தாய்மார்கள் இன்னைக்கு தாலி அறுக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் காரணமா இருக்கு. இன்னைக்கு கள்ளு கடைகளை அனுமதி கொடுங்க, இந்த டாஸ்மார்க்குகளை மூடுங்கன்றோம். உடனே சீமான் வந்து கள்ளு கடையை திறக்க சொல்றாரு, கள்ளு கடையை திறக்க சொல்றாரு அப்படின்னு சொல்லி போறாரு. டேய், மாதம் 1500 கோடி ரூபாய் லாபம் ஈட்டக்கூடிய சாராயத்தை வச்சிருக்க. இதுல முதல்வர் என்ன சொல்றாரு? யாரும் போதையின் பாதையில் சென்று விடாதீர்கள். என்னையா இது? நீயே டாஸ்மார்க் திறந்துருவ, உன் தங்கச்சிக்கு ஃபேக்டரி, உங்க கட்சியோட எங்க தொகுதியோட எம்பிக்கு சாராய ஃபேக்டரி, எல்லாரும் சாராய ஃபேக்டரி திறந்துப்பீங்க, தெருவுக்கு தெரு மது கடையை திறந்துருவ. திறந்துட்டு எவனும் போதையின் பாதையில் செல்லாதுன்னா நீ போதைன்னா அது எதை போதையா குறிப்பிடுற சொல்லு? போதைன்னா அது அப்படின்னு கஞ்சா இதுதான் போதையா? அப்ப சாராயம் என்ன போதை இல்லையா? என்னையா உன் கணக்கு? அப்ப எது போதை?
நீங்க சிந்திச்சு பார்க்கணும். சமூக நீதியா, பெண் உரிமையா, எதுவுமே இவன்கிட்ட இல்ல. வெறும் பேச்சு, நடைமுறைப்படுத்திருக்கானா சிந்திச்சு பாரு. இந்த நிலத்துல நம்ம சாதியா பிரிச்சு வச்சுட்டா எல்லா இடத்துலயும். ஒத்தை சுடுகாடு இருக்கிற ஒரு ஊரை காட்டு, ஒரே ஒரு சுடுகாடு, ஊருக்கும் காலனிக்கும் ஒரு சுடுகாடு இருக்கிற ஒரு ஊரை காட்டு. திரௌபதி அம்மன் கோயில்ல ஒரு பிரச்சனைங்க இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அந்த திரௌபதி அம்மன் கோயில்ல பட்டியல் சமூகம் மக்கள் வந்து உள்ள போய் வழிபட முடியல. அங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகம் இவங்க வழிபடக்கூடாதுன்னு ஒரு சின்ன பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன முடிவு எடுக்கணும்? நீங்களே சிந்திச்சு பாருங்க. காவல்துறையோட அமைச்சரே ஐயா முதல்வர் ஸ்டாலின் தான். அவர் என்ன பண்ணோம்? காவல்துறையோட வந்து நான் இருக்க, நீங்க போய் வழிபடுங்க சொல்லணுமா சொல்லக்கூடாதா? இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு என்ன பண்ணார் தெரியுமா? பூட்டை போட்டு பூட்டிட்டு போயிட்டாங்க. நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிச்சு. நீதிமன்றம் ஒரு சமூகம் வழிபடக்கூடாதுன்றது எப்படி நீங்க சொல்ல முடியும்? அது அவருடைய உரிமை. உடனடியாக அந்த கோயிலை திறங்கன்னு சொன்ன பிறகுதான் திறக்கிறான். அப்போ இவனால முடிவு எடுக்க முடியுதா? சிந்திச்சு பாரு. குறிஞ்சாங்குளத்துல நம்ம மொழிக்கு துளி கூட சம்பந்தம் இல்லாதவன் காந்தாரி அம்மன் கோயில் கட்டுறான். அங்க நம்மளுடைய பூர்வகுடி பறையர்குடி மக்கள் என்ன பண்றான்? அங்க வழிபட முடியல, தன்னுடைய நிலத்தை இழந்துட்டு நிக்கிறான். இந்த மாதிரி எங்க பாரு கொலை கொள்ளை, இந்த மாதிரி சாதிய இழிவு. ஒரு இடத்துல சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லாம இருக்கா? சிந்திச்சு பாருங்க. ஒரே ஒரு இடத்துல நாடு முழுக்க சட்ட ஒழுங்கு பிரச்சனை. ஏங்க 52ல இருந்து 1952ல இருந்து 2021 வரையும் தமிழ்நாட்டினுடைய கடன் எவ்வளவு தெரியுமா? 5 லட்சம் கோடி. இந்த 4 ஆண்டு காலம் இருக்கு பாருங்க, இவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற இந்த 4 ஆண்டு காலம், இந்த அவங்க அந்த 60-70 ஆண்டு காலமா உண்டாக்குன அந்த கடன் சுமைய இந்த 4 ஆண்டு காலத்துல ஏற்படுத்துறாங்க. இந்த 4 ஆண்டுல 4 லட்சம் கோடி கடன். இந்த 4 லட்சம் கோடி கடனை பெற்று இங்க இருக்கிற மக்களை படிக்க வச்சாரா? இந்த 4 லட்சம் கோடி கடனை பெற்று இங்க இருக்கிற குடிகளுக்கு தரமான சாலை போடப்பட்டிருக்கா? தரமான குடிநீர் இருக்கா? என்ன இருக்கு? இந்த 4 லட்சம் கோடி பெறப்பட்டு செந்தில் பாலாஜி ஒரு 3000 கோடி ஊழல், இந்த பக்கம் ஒவ்வொரு அமைச்சர்களும் ஊழல், ஒரே குறிப்பிட்ட ஒரு அமைச்சர்களும் முதலமைச்சரும் அந்த அதிகாரிகளும் அவர் குடும்பத்தை சார்ந்தவர்களும் சம்பாதிச்சுட்டு போறது நீங்க வழிவகுக்கிறீங்க. சிந்திச்சு பாருங்க. இசை கச்சேரிக்கு வந்த ஒரு குடும்பம் இன்னைக்கு பல லட்சம் கோடி ரூபாய்க்கு அதிபதியா இருக்கிறாங்க. அது காரணம் அறியாமையில நீங்க போட்ட ஓட்டு. நீங்க போட்ட ஓட்டு. உங்களுக்கு அரசு உங்களுக்கு வந்து அவங்க வந்து சேவை செஞ்சு டாக்டர் பட்டம் பெறணும்னு அவனுக்கு என்ன வேண்டுதலா? இங்க சிந்திச்சு பாருங்க. இசை கச்சேரி பண்ண வந்தாங்க ஆந்திரால இருந்து. ஆந்திரால இருந்து வரும்போது டிக்கெட்டுக்கு பணம் இல்லை. அவருடைய புத்தகத்திலே கண்ணதாசன் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. ஒரு முறை தெரியாதவங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க. டிக்கெட்டுக்கு பணம் இல்லாம கழிவறையிலே உட்கார்ந்துட்டு வந்து ஒரு குடும்பம் இந்த நாட்டையே நாசமாக்கி பல லட்சம் கோடி ரூபாய் சம்பாதிச்சு தன்னுடைய குடும்பங்கள் பேரம் பேத்தி மொத்த பேருக்குமே தமிழ்நாட்டுல பாதி இடத்தை தன்னுடைய சொத்தா வச்சிருக்கான்.
யார் செஞ்ச தவறு இது? யார் செஞ்ச தவறு? அறியாமையில நாம போட்ட ஓட்டு. நம்ம சாதிக்காரனுக்கா போடுப்பா, நம்ம ஆளுக்கா போடுப்பான்னு போட்ட ஓட்டு. முதல் முதல் இந்த நிலத்துல சீமான்னு ஒருத்தன் வந்தா, என் அண்ணன், நீ சாதி பார்த்து போடுற ஓட்டு எனக்கு தீட்டுடா, போடாத, அந்த ஓட்டை நீ போடாதன்னு சொன்னா. இப்படி ஒரு அரசியல் தலைவர் எவனாச்சும் பேரறிவிப்பு செய்ய சொல்றா பாப்போம், செய்ய சொல்லு. எங்க வந்து வன்னியர் மக்கள் அதிகமா இருக்காங்களோ அங்க வன்னியர்ல ஒரு வேட்பாளர் நிறுத்துறது. எங்க ஆதிக்குடி பறையர் மக்கள் அதிகமா இருக்காங்களோ அங்க பறையர்லயே ஒரு வேட்பாளர் நிறுத்துறது. எங்க முத்தரையர் அதிகமா இருக்காங்களோ அங்க முத்தரையர்ல ஒரு வேட்பாளர் நிறுத்துறது. முதலியார் எங்க அதிகமா இருக்காங்களோ அங்க முதலியார். சாதி வளருமா ஒழியுமா? சிந்திச்சு பாரு, வளருமா ஒழியுமா? எங்க அண்ணன் வந்தாரு, ஒரே ஒரு குடிதான் இருக்கு ஒரு ஊர்ல, ஒரு தொகுதியில, குறவர் குடி. அங்க நிறுத்துறா தம்பி வேட்பாளரா, நீ சாதி பார்த்து நீ ஓட்டு போட்டா அந்த ஓட்டு எனக்கு தீட்டு, அவனை தமிழனா நீ பார்த்தா எனக்கு போடுறா ஓட்டுன்னு 10,000 வாக்குகளை அவர் வாங்கினாரு. 10,000 வாக்கு வாங்கினாரு. ஜெயிக்கிற தோக்குற அது அப்பாற்பட்டது. முதல்ல அவனுக்கு அந்த வாய்ப்பு வழங்கணும்னு சொல்லிட்டு அவன் சீமான் அவர்கள் வழங்கினாரு. இதெல்லாம் நீங்க சிந்திக்கணும். இன்னைக்கு புறக்கணிக்கப்பட்ட சமூகங்களுக்கு அரசியல்ல துளியும் அங்கீகாரமே இல்ல. பல்வேறு சமூகம், முடித்திருத்த மருத்துவ குலம், வண்ணார், நாவிதர், குழவர் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்தாரு. இஸ்லாமியர்களுக்கு 5 இடங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு பார்லிமெண்ட்ல. அப்ப எப்படிப்பட்ட மாற்றங்கள் நாங்க கொண்டு வரோம் நீங்க சிந்திச்சு பாருங்க. நாலு ஒரு மேனி ஒவ்வொரு பிரச்சனையா இருக்கா இல்லையா? இந்த நீட் தேர்வுக்கு மட்டுங்க எவ்வளவு பிள்ளைங்க இன்னைக்கு இருக்காங்க. இந்த பிள்ளைகளுடைய நாளைக்கு மருத்துவராக இவங்க ஆக முடியுமா? நீங்க சிந்திச்சு பாருங்க. நீங்க எல்லாருமே என்ன பண்றீங்க, சிபிஎஸ்சில படிச்சா அவங்க வந்து நாளைக்கு நீட் தேர்வுல நுழைவுத் தேர்வுல பாஸ் ஆயிடுவாங்கன்னு சொல்லி அந்த பள்ளிக்கூடங்களை நோக்கியே போறீங்க, மத்திய அரசுடைய அந்த கல்விக்கூடங்களை நோக்கியே போறீங்க. ஆனா நாங்க கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வாங்க, இந்த மாதிரியான நுழைவுத் தேர்வுகளை ரத்து செய்யுங்க. ஏற்கனவே அனிதான்ற மாணவி இறந்துட்டாங்க. அதன் பிறகு 18 மாணவர்கள் தொடர்ச்சியா இந்த நீட் தேர்வு பயத்தினால தற்கொலை செஞ்சு செத்து போயிருக்காங்க. இது போல தற்கொலைகளை தடுக்கணும், மாணவர்களுக்கு கல்வியை சுமையாக்க கூடாது, சுகமாக்கணும்னு சொல்லி தொடர்ந்து போராட்டு இருக்கோம். இந்த நீட் தேர்வை ஒழிக்கிறேன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்து ஒழிச்சாங்களா? யாராச்சும் மகளிருக்கு 1000 ரூபாய் கேட்டீங்களா? மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்குறன்ற பேர்ல அந்த பணத்தை ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன ஏறு ஓட்டி அண்டை வெட்டி சம்பாரிச்சு பணமா? இல்ல இந்த தொகுதியோட எம்எல்ஏ சம்பாரிச்சு பணமா? யாரோட பணங்க? நீங்க தினம் தினம் பொருளை வாங்கும் போது வரியா கட்டுற பணம் தானே. அந்த பொருள் மேல நீங்க தெரியாம கொடுக்குற அந்த 1 ரூபாய் தானே. அந்த பணத்தை நீங்க 1000 ரூபாய் பெற்று முதல்ல வந்து அனைவருக்கும் 1000 ரூபாய் அறிவிச்சு விட்டுட்டு தகுதி வாய்ந்த பெண்களுக்கு இந்த ஊர்ல பாதி பேர் தான் 1000 ரூபாய் வாங்குவீங்க, பாதி பேர் வாங்க மாட்டீங்க. அப்ப தகுதி வாய்ந்தவங்களுக்கு மட்டும் 1000 ரூபாய், இது ஏமாற்று வேலையா இல்லையா? இப்ப உளவுத்துறையில ஒரு பெரிய ரிப்போர்ட்டுங்க. உளவுத்துறை போலீஸ் வந்து ஒரு சர்வே எடுக்குது. அந்த சர்வேல 18 வயதுக்கு கடந்தவங்க கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான இளைஞர்கள் அண்ணன் சீமானை நோக்கி படையெடுக்கிறான், அண்ணன் சீமானுக்கு வாக்கு செலுத்த போறான்னு ஒரு சர்வே. உடனே முதல்வருக்கு ஒண்ணுமே புரியல. ஐயோ இளைஞர்கள் எல்லாம் சீமானுக்கு வாக்கு செலுத்த தயாராயிட்டான், இப்ப என்ன பண்றதுன்னு யோசிக்கிறாரு. யோசிச்சு வணிகவியல், இயற்பியல், அதாவது கலைக்கல்லூரிகள்ல படிக்கிறவங்க, மருத்துவம் படிக்கிறவங்க, வழக்கறிஞர் படிக்கிறவங்க, அந்த மாதிரி கல்லூரி 12ஆம் வகுப்பு முடிச்சுட்டு கல்லூரி போன மாணவர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 30 லட்சம் பேருக்கு மடிக்கணினி வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். அம்மையார் ஜெயலலிதா அவர்களாவது 12ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு கொடுத்தாங்க. இவருடைய திட்டம் பாருங்க. அப்போ ஓட்டு, இவருக்கு தேவை ஓட்டு. இளைஞர்களுக்கு உடனே மடிக்கணினி, நீ மடிக்கணினி கொடு, இளைஞர்களுக்கு செல்போனை கொடு, மகளிருக்கு ஸ்கூட்டிக்கு மானியம் கொடு, பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடு. இதை எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டு பெண்கள் நம்ம தலைமையிலே தான் இது சுமையா வரும்னு தெரிஞ்சு அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்தி இந்த முறை எந்த முறையும் இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அண்ணன் சீமான் அவர்களுக்கு வாக்கு செலுத்துவதற்கு தயாராகணும். நீங்க தயாராகணும். இப்போ இந்த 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 கிளையில வந்து நாங்க இப்படி ஒரு தெருமுனை பிரச்சாரத்தை பண்ணி எங்க கட்சி நாங்க எதுக்காக நாங்க வந்து இப்படி ஒரு கட்சி நடத்துறோம், நாங்க எதுக்கு இந்த மரக்கன்றுகள் கொடுக்குறோம்னு சிந்திச்சு பாருங்க. மற்ற கட்சிகள் என்னென்னமோ கொடுக்கும். ஒரு முறை நாங்க உங்களெல்லாம் சந்திச்சு எங்க கட்சியோட கொள்கைகளை சொல்லி மரக்கன்றுகளை கொடுக்கலாம்னு வந்திருக்கோம். சுற்றுப்புற சூழலுக்கென்று ஒரு பாசறையே ஏற்படுத்தி ஒரே நாள்ல 10 லட்சம் பனை விதைகளை நட்ட ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தான். சுற்றுச்சூழல் எல்லா இடத்துலயும் தூய்மையா இருக்கணும், மரக்கன்றுகளை வளர்த்து இந்த மாதிரியான வெயில் தாக்கங்களை குறைக்கணும்ன்றதுல முதன்மையா நாம் தமிழர் கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கு. அப்ப இந்த மரக்கன்றுகளை வந்து உங்களுக்கு எல்லாம் கொடுக்க சொல்லி எங்க ஐயா ஒருத்தர் வந்து ஸ்பான்சர் பண்ணிருக்காரு, அன்பளிப்பா கொடுத்திருக்காரு. அதனால ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு மரக்கன்றுகளை பெற்றுங்க. நாம் தமிழர் கட்சியோட கொள்கைகளை பாருங்க. ஒரு முறை எத்தனையோ கட்சிகள் வாக்கு செலுத்திருப்பீங்க, பணம் கொடுத்த கட்சிக்கு செலுத்திருப்பீங்க, நம்ம சொந்தக்காரன் செலுத்திருப்பீங்க, சாதிகாரன் செலுத்திருப்பீங்க, எத்தனையோ கட்சிகள் வாக்கு செலுத்திருப்பீங்க. புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்ன மாதிரி சரியானது என்று நீங்கள் இதன் பிறகு நீங்க வாக்கு செலுத்துவீர்கள். ஆனால் ஒரு முறை அண்ணன் சீமான் அவர்களுக்கு வருகின்ற 2026 நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. விவசாய சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. செலுத்தி எங்களை வந்து பலப்படுத்துங்க. உங்களுக்காக கேள்வி எழுப்புவோம், உங்களுக்காக குரல் கொடுக்கவும் நாங்க இருக்கிறோம். நாங்க இந்த பகுதி தான், பக்கத்து கிராமம் தான். நானு உத்திரம்பட்டு. இவங்க எல்லாருமே பக்கத்து பக்கத்து ஊர்ல இருந்து வந்தவங்க தான். எளிய பிள்ளைகள் தான். ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சுட்டு அந்த பணி நேரத்துல உங்களுக்காக ஏதாவது பண்ண முடியுமா, இந்த ஊர்ல என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்க்க வந்த பிள்ளைகள் தான். எங்களுக்கும் எங்களுடைய கைகளையும் நீங்க வலுப்படுத்துங்க. ஒரு முறை வருகின்ற தேர்தல் 2026 அண்ணன் சீமான் அவர்களுக்கு விவசாய சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. மறக்காம ஒரு முறை வாக்கு செலுத்துங்க. வாய்ப்பு கொடுத்த உறவுகள் எல்லாருக்கும் நன்றி. எல்லாரும் வந்து ஒவ்வொருத்தரா மரக்கன்றுகளை பெற்றுக்குங்க. நன்றி.